அச்சமில்லை, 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 அச்சமில்லை.
இது சமூக மாற்றத்திற்கான வலையொலி.
இந்த இனிய விழாவை இங்கே நடத்துவதற்கு ஏற்பாடு வாய்ப்பு கொடுத்த இறைவன் ஐயா அவர்களுக்கு முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த இடத்தை கூட்டம் நடத்துவதற்கு இலவசமாக நடத்துவதற்கு கொடுத்த மாநகர பொறியாளரும் இந்த இடத்தின் உரிமையாளர் அன்பு சகோதரர் பழனிசாமி அவர்களுக்கும் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுக்கின்ற அன்பு சகோதரரும் சேலம் வன்னியர் நல அறக்கட்டளையின் தலைவரும் சேலத்திலே ஒரு பத்து கோடி அளவுக்கு பத்து கோடி புறமான திருமணம் முறை கட்டுவதற்கு உதவிகரமாக இருக்கின்ற அன்பு சகோதரர் சிவலி சிவலிங்கம் அவர்களை தலைமை தாங்கி நடத்தி கொண்டு கேட்டுக்கொண்டு அவர்கள் நிகழ்ச்சிக்கு வருகிறதற்கு வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக தோப்புரை நிகழ்த்திருக்கின்ற டாக்டர் விமலாமூர்த்தி அவர்களையும் செங்கல் நாய நாயக்கர் அறக்கட்டளையின் தலைவரும் கிராமப்புற மாணவர்கள் அரசு பள்ளியிலே படிக்கின்ற கிராமப்புற மாணவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கு ஏழரை விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கிய மேதகு நீதியரசர் ஐயா பொன் கலசன் கலையரசன் அவர்களை வருக என்று வரவேற்கிறேன். நமது சமுதாயத்தின் நூற்றி ஐம்பது ஆண்டு வரலாற்றில் கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தர், நம்ம சமுதாயத்தின் முதல் துணைவேந்தர் ஐயா முருகேச பூபதி அவர்களை வருக என்று வரவேற்கிறேன். கவிஞர் பழமலை ஐயா அவர்களையும் சஞ்சீவராய ஐயா அவர்களையும் மற்றும் பர்குணன் அவர்களையும் தியாகிகளை பற்றி பேசுவதற்கின்ற சோழன் குடிக்காடு சோழன் குமார் ஐயா வாண்டாயர் அவர்களையும் வன்னியர் அரசியல் பேச இருக்கின்ற கொளிஞ்சிவேல் அவர்களையும் வன்னியர் அரசியல் பேச இருக்கின்ற இரண்டு தமிழினியன் அவர்களையும் நமது படைப்பாளிகள் பற்றி பேச இருக்கின்ற பச்சையப்பன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அதே போல சமுதாய பற்றாளர் எதற்கும் அதாவது தயங்காமல் உடனடியாக பதில் கொடுக்கக்கூடிய நம் சமுதாயத்தின் காவல் மாவட்ட காவல் கண்காணித்த பணிநிறைவு பெற்ற ஐயா மோகன் அவர்களை வருக என்று வரவேற்கின்றேன். சமூக முன்னேற்ற சங்கத்தின் மாநில செயலாளராக இருந்து எங்களால் வழிநடத்திய அண்ணன் பொன் ஆறுமுகம் அவர்களை வருக என்று வரவேற்கின்றேன்.
எங்களுக்கு எல்லா வழியும் வழிகாட்டியாக இருக்கின்ற, அறக்கட்டளையினுடைய வழிகாட்டியாக இருக்கின்ற ஐயா சபாநாயகர் அவர்களை வருக என்று வரவேற்கின்றேன். இன்றும் மகளிர் நிறையாக வருகின்றனர். அவர்களின் சமூக நம்முடைய சகோதரிகளையும் வருக என்று வரவேற்று எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.